عبد الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், ஏக இறைவன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், தான் அல்லாத தாகூத்துகள், சிந்தனைகள், கோட்பாடுகள், சடங்கு சம்பிரதாயங்கள் வணங்கி வழிபட்டு அனுஷ்டிக்கப்படுவதை வெறுப்பவன் என்ற சிந்தனையை உங்களுடைய ஆழ்மனதில் பதிந்தவனாக விடயத்திற்குள் வருகின்றேன். அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த நல்ல நேரத்தில் பண்பாடுகள் என்ற தலைப்பில் ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் ஒரு தனித்துவமான மார்க்கம். இஸ்லாம் பண்பாட்டின் சிகரம். எப்போதும் எச்சந்தர்ப்பத்திலும் பண்பாடுகளுக்கு முக்கியத்துவம் வழங்குகின்ற ஒரு வாழ்க்கை நெறி என்பதை நானும் நீங்களும் அறிந்து வைத்திருக்கின்றோம். அதனால் தான் அல் குர்ஆனில் இபாதாக்களை பற்றி வெறுமனே 130 அல் குர்ஆனிய வசனங்கள் இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் அஹ்லாக்குகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பண்பாடுகளை பற்றி இஸ்லாம் அல் குர்ஆனில் 1504 இடங்களில் இந்த பண்பாடுகளை பற்றி அல் குர்ஆன் சிலாகித்து பேசியிருக்கிறது. ஒரு முஃமினிடம் இருக்க வேண்டிய பண்பாடுகள் என்ன, அல் குர்ஆனும் ஹதீஸும் எதிர்பார்க்கின்ற பண்பாடுகள் என்ன, ஒரு முஃமின் தவிர்ந்து நடக்க வேண்டிய, அவனை தூரமாக்கி நடந்து கொள்ள வேண்டிய, அல் குர்ஆனும் சுன்னாவும் விலக்கி இருக்கின்ற தீய பண்புகள் எவை என்பதனை அல் குர்ஆன் அழகிய முறையில் பட்டியலிட்டு காட்டுகின்றது. அந்த வகையில் சூரத்துல் ஹுஜுராத்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கின்றது. நாம் அனைவரும் கட்டாயம் அதனை வாசிக்க வேண்டும், படிப்பினை பெற வேண்டும். அல் குர்ஆனிய விரிவுரைகளை நாங்கள் படிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாட்டில் இருக்கின்றோம். எனவே இஸ்லாம் பண்பாட்டின் சிகரம் என்று சொன்னால் அது மிகையாகாது. தூதுத்துவத்தை பண்பாட்டோடு இணைத்து இஸ்லாம் சிலாகித்து பேசியிருக்கின்றது. நபி அவர்கள் கூறிய ஒரு பொன்மொழி அஹ்மத் எனும் நபிமொழி கிரந்தத்தின் 8595வது இலக்கத்தில் பதிவாகி இருக்கின்றது. இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம சாலிஹல் அஹ்லாக். நிச்சயமாக நான் நட்பண்புகளை பூரணப்படுத்துவதற்காகவே இந்த உலகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நபித்துவத்தின் நோக்கங்களில் ஒரு நோக்கமாக இந்த அழகிய பண்பாடுகளை சமூகமயப்படுத்துவதை இஸ்லாம் கூறி காண்பிக்கின்றது. எனவே அந்த அளவுக்கு இந்த பண்பாடுகளுக்கு, சிறந்த நடைமுறைகளுக்கு இஸ்லாம் முக்கியத்துவம் வழங்கி இருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் இந்த பண்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்ற இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஒரு முஃமின் கட்டாயம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ததற்கு பிற்பாடு ஒரு முஃமினிடம் இஸ்லாம் பண்பாடுகளை எதிர்பார்க்கின்றது. ஒரு முஃமின் இங்கிதமாக பேச வேண்டும். ஒரு முஃமின் இன்னொரு முஃமினோடு நடக்கின்ற பொழுது இங்கிதமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு முஃமின் இன்னொரு முஃமின் முஸ்லீம் அல்லாத நபரோடு கதைக்கின்ற பொழுது, உரையாடுகின்ற போது, கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுகின்ற போது, சமூகத்தோடு சமூகமாக வாழ்கின்ற பொழுது அவனுடைய பண்பாடுகள் அவனிடம் வெளிப்பட வேண்டும். இஸ்லாம் இதைத்தான் எதிர்பார்க்கின்றது. ஒரு முஃமினுக்கும் முஸ்லிம் இல்லாத ஒருவனுக்கும் இடையில் பண்பாட்டு ரீதியான வேறுபாடுகள் மேலோங்கி காணப்பட வேண்டும். ஒரு முஃமினுடைய பண்பாடுகள் ஒரு முஸ்லிம் அல்லாத நபருடைய பண்பாடுகளை விடவும் 100க்கு 100% வித்தியாசப்பட்டிருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் இன்று பண்பாட்டு வீழ்ச்சியால் சோதிக்கப்பட்டிருக்கின்றோம். கல்வி முறைமைகள் மேலோங்கி எல்லோரும் படித்தவர்கள், எல்லோரும் அறிவாளிகள், எல்லோரும் மதிக்கப்படக்கூடியவர்கள், எல்லோரும் நடமாடும் வாசிகசாலைகள், எல்லோரும் ப்ரொஃபசர்மார், இப்படி எல்லோரும் ஒரு கல்வி சமூகம் என்ற வட்டத்திற்குள் வருகின்ற ஒரு யுகத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அறிவு தராதரங்கள் வெறுமனே புத்தகங்களினாலும் வெறுமனே தகவல் சேகரிப்புகளாலும் சூழப்பட்டிருக்கின்றதே தவிர பண்பாட்டு விழுமியங்கள் மேலோங்கி இருக்கின்றதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்பதே விடையாக காணப்படுகின்றது. இன்று அறிவியல் வளர்ச்சியை நாங்கள் பார்க்கின்றோம். அதே சந்தர்ப்பத்தில் அறிவியல் வளர வளர பண்பாட்டு விழுமியங்களும் அதற்கு ஒத்தாற்போல் மேலோங்கி காணப்பட வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசம் அறிவியல் மேலோங்குகின்ற அதே காலப்பகுதியில் பண்பாட்டு வீழ்ச்சியை நாங்கள் அவதானிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதனை இஸ்லாம் எதிர்பார்க்கவில்லை. இஸ்லாம் பண்பாட்டு வளர்ச்சியை, பண்பாட்டு யுகத்தை தான் இஸ்லாம் வரவேற்கின்றது. அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, பண்பாட்டுக்கான வரையறை என்ன? பண்பாடு என்றால் என்ன? அஹ்லாக் என்றால் என்ன என்பதனை ஒரு ஹதீஸ் ஆணித்தரமாக, அச்சொட்டாக, துல்லியமாக எடுத்து காட்டுகின்றது. நவ்வாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இவர் ஒரு அன்சாரிய நபித்தோழர். சொல்லுகின்றார், சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் பிர்ரி வல் இஸ்ம். ஒரு முறை நான் நபி அவர்களிடத்தில் பாவத்தை பற்றியும் நன்மையை பற்றியும் நபி அவர்களிடம் நான் கேட்டேன். நபி அவர்கள் சொன்னார்கள், அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுலுக், நன்மை என்பது, நல்ல விடயங்கள் என்பது, குட் ஹேபிட், குட் கேரக்டரிஸ்டிக்ஸ் எனப்படுவது ஹுஸ்னுல் ஹுலுக், நல்ல பண்பாடுகள் தான். நல்ல பண்பாடுகள் தான் நன்மை என்பது என நபி அவர்கள் கூறியதாக நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் எனும் இரண்டாம் தர நபிமொழி குறிப்பில் பதிவாகி இருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, நன்மை என்பது நல்ல பண்பாடுகள், சிறந்த நடத்தைகள், ஒழுக்க விழுமியங்கள் என்பதாக இஸ்லாம் சிலாகித்து பேசியிருக்கின்றது. ஒரு முஃமின்களுடைய ஈமான் பல படித்தரங்களை கொண்டது. அஹ்மதுடைய ஈமான் முஹம்மதுடைய ஈமானை விட கூடியதாகவும், முஹம்மதுடைய ஈமான் அப்பாசுடைய ஈமானை விட குறைந்ததாகவும், இவர்கள் மூவருடைய ஈமானை விடவும் சாலிஹுடைய ஈமான் குறைந்ததாகவும் காணப்படலாம். இப்படி ஒரு முஃமினுடைய ஈமான் இன்னொரு முஃமினுடைய ஈமானோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ஏற்றத்தாழ்வுகளுக்கு இடம்பாடானதாகத்தான் காணப்படுகின்றது. இது இப்படித்தான் அல்லாஹு தஆலா ஈமானை வைத்திருக்கின்றான். எனவே யாருடைய ஈமான் பூரணமான பரிபூரணமான ஈமான் என்பதனை ஒரு ஹதீஸ் எங்களுக்கு தெல்ல தெளிவாக கூறி காண்பிக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹ்சனுஹும் ஹுலுகா. யாருடைய ஈமான் பரிபூரணமான டாப் லெவல் ஈமான் தெரியுமா? அஹ்சனுஹும் ஹுலுகா, உங்களில் யார் உயர்ந்த பண்பாடுகளோடு இருக்கின்றாரோ, யாருடைய அஹ்லாக் பண்பாடுகள் உயர்தரமான பண்பாடுகளாக, ஒழுக்க விழுமியங்கள் கூடிய பண்பாடுகளாக யாருடைய பண்பாடுகள் இருக்கின்றதோ அவருடைய ஈமான் தான் பரிபூரணமான ஈமான், அவர்தான் பரிபூரணமான முஃமின் என்பதாக இந்த ஹதீஸ் கூறி காண்பிக்கின்றது. அதே ஹதீஸில் நபி அவர்கள் தொடர்ந்து கூறுகின்றார்கள், வஹியாருக்கும் ஹியாருக்கும் நிசாஇஹிம் ஹுலுகா. உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களுடைய மனைவிமாருக்கு யார் சிறந்தவரோ அவர்தான் அல்லாஹ்விடத்திலும் சிறந்தவர். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸ் கருத்தாளமிக்க ஒரு தகவலை எனக்கும் உங்களுக்கும் பாடமாக சொல்லித் தருகின்றது. இன்று கோர்ஸ் போட்டு பாடநெறிகளாக நடாத்தப்படுகின்ற ஒரு விடயம்தான் இன்ட்ரா பர்சனல் ரிலேஷன்ஷிப். இன்ட்ரா பர்சனல் ரிலேஷன்ஷிப் என்பது ஒரு மனிதன் பிற மனிதனோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவனுடைய பண்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும், அவன் எப்படி சிரிக்க வேண்டும், அவன் எப்படி தன்னிடம் வருகின்ற கஸ்டமர்ஸை கவர வேண்டும், தான் வாழுகின்ற சமூகத்தில் அவனை ஒரு ஆளுமையாக எப்படி அவன் காட்சிப்படுத்த வேண்டும், இப்படி பல தகவல்கள் பொதிந்ததாகத்தான் இந்த இன்ட்ரா பர்சனல் ரிலேஷன்ஷிப் என்கின்ற இரண்டாம் நபரோடு மூன்றாம் நபரோடு நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த கொள்கை இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இதை இந்த ஹதீஸ் தெல்ல தெளிவாக முஃமின்களுக்கு பாடமாக சொல்லிக் கொடுக்கின்றது. உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைவியிடத்தில் சிறந்தவர், உங்களில் சிறந்தவர் அடுத்தவரோடு பண்பாடாக நடந்து கொள்கின்றவர், உங்களில் சிறந்தவர் ஈமானில் பூர்த்தியானவர், நல்ல பண்பாடுகளோடு நல்ல பிஹேவியர்ஸோடு நடந்து கொள்கின்றவர் என்பதனை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் வாழுகின்ற இந்த நூற்றாண்டில் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்ற ஒரு விடயம்தான் டொமஸ்டிக் வயலன்ஸ். டொமஸ்டிக் வயலன்ஸ் என்பது தன்னுடைய வீட்டில் நடந்தேறுகின்ற அடாவடித்தனங்கள். உதாரணத்துக்கு தந்தை தாய்க்கு அடிக்கின்றார், தந்தை பிள்ளைகளுடைய உயிர் காவு கொல்லப்படுகின்ற வரைக்கும் பிள்ளையை தாக்குகின்றார், தாயும் தந்தையும் சேர்ந்து பிள்ளையை கொலை செய்கின்றனர், பிள்ளைகள் சேர்ந்து தாயையும் தந்தையும் துன்புறுத்துகின்றனர், சகோதர சகோதரிகளுக்கு இடையில் வீட்டில் நடந்த தகராறில் மரணம் ஒன்று ஏற்படுகின்றது. இப்படியான செய்திகளை நாங்கள் கேட்டு வருகின்றோம். இதுதான் டொமஸ்டிக் வயலன்ஸ் என்று சொல்லுகின்ற வீட்டில் நடந்தேறுகின்ற துரதிர்ஷ்டவசங்கள், அதாவது வயலன்ஸுகள். அன்பார்ந்தவர்களே, இதை தடுக்கும் ஒரு ஹதீஸாகத்தான் நான் மேற்கூறிய ஹதீஸை எங்களால் பார்க்க முடிகின்றது. எனவே இஸ்லாம் ஒரு முஃமினுடைய வாழ்க்கையின் அனைத்து கட்டங்களிலும் அழகிய முறையில் நேர்வழி காட்டக்கூடிய ஒரு வாழ்க்கை திட்டம். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸ் கருத்தாளமிக்க ஒரு ஹதீஸ். இந்த நான் மேற்குறிப்பிட்ட விடயங்களை இந்த ஹதீஸிலிருந்து என்னாலும் உங்களாலும் விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் என்கின்ற விடயத்தை பார்க்கின்ற பொழுது, அதாவது ஹியாருக்கும் ஹியாருக்கும் லினிசாஇஹிம், உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைவிமாருக்கு சிறந்தவர் என்று நபி அவர்கள் அழுத்தம் திருத்தமாக கூறுவதற்கான ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த விடயத்தை நாங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதாவது அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுக்கு வெளி உலகில் நல்லவன் போன்று நடிக்க முடியும், இது சுலபமான ஒரு காரியம், இலேசான ஒரு காரியம். ஆனால் மனைவியிடம் நடிக்க முடியாது. ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா என்பதனை அவனுடைய மனைவியிடம்தான் கேட்டு பார்க்க வேண்டும். அவனுடைய மனைவிக்கு அவனுடைய உண்மை நிலவரம் தெரியும். இன்று நாங்கள் ஏராளமானவர்களை பார்க்கின்றோம். வீட்டுக்கு வெளியால் அவர் ஒரு முத்தகி, அவர் ஒரு முரப்பி, அவர் ஒரு தொழுகையை நிலைநாட்டக்கூடிய ஒரு மனிதன், பிறருக்காக செலவழிக்கக்கூடிய ஒரு தனவந்தர். ஆனால் அவருடைய வீட்டு நிலையை நாங்கள் எடுத்து பார்த்தால் அதே மனிதன் வீட்டுக்குள் செல்லுகின்ற பொழுது ஒரு கடினமான கணவன், தன்னுடைய மனைவியை தொந்தரவு படுத்துகின்ற ஒரு மனிதன், வீட்டு விவகாரங்களில் கவனம் செலுத்தாது பொடுபோக்காக நடந்து கொள்கின்ற ஒரு மனிதன், தன்னுடைய பிள்ளைகளின் விவகாரங்களை சரியான முறையில் நிர்வகிக்க தெரியாத ஒரு தந்தை, தன்னுடைய வீட்டு விவகாரங்களை சரியாக நிர்வாகம் செய்ய தெரியாத ஒரு குடும்ப தலைவர். ஆனால் வெளியில் அவர் ஒரு பெரிய ஹாஜியார், வெளியில் அவர் ஒரு பெரிய சார், வெளியில் அவர் ஒரு சமூகம் மதிக்கக்கூடிய ஒரு ஆளுமை. அன்பார்ந்தவர்களே, இதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், ஹியாருக்கும் ஹியாருக்கும் லிஅஹ்லி, உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைவி மக்களுக்கு சிறந்தவர் என்பதை நபி அவர்கள் கூறி காண்பித்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, பண்பாடு என்பது முதலில் வீட்டிலிருந்து வளர வேண்டும். தான் ஒரு பண்பாட்டு விழுமியங்கள் மிக்கவனா என்பதனை நாங்கள் எங்களுடைய வீடுகளில் கேட்டு பார்க்க வேண்டும். எங்களுக்கு வீட்டில் ஒரு பண்பாட்டாளன், ஒரு சிறந்த மனிதன், நல்ல அஹ்லாக்குடையவர் என்று ஒரு சர்டிபிகேட் கிடைக்குமாக இருந்தால் அன்பார்ந்தவர்களே, இரண்டாம் கட்டமாக சமூகத்தை யோசிக்கலாம். ஆனால் துரதிர்ஷ்டவசம் வெளியில் நல்லவர்களாக காட்டிக்கொள்கின்ற ஒரு கலாச்சாரமும், அதே மனிதன் வீட்டுக்குள் செல்கின்ற பொழுது அதற்கு ஒப்போசிட்டாக நடந்தேறுகின்ற ஒரு துரதிர்ஷ்டவசமான நிலையையும் நாங்கள் காண்கின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, ஒரு முஃமின் அஹ்லாக்குடையவனாக, பண்பாட்டு விழுமியங்கள் நிறைந்தவனாக அவன் காணப்பட வேண்டும் என்பதனை இஸ்லாம் எங்களிடம் எதிர்பார்க்கின்றது. நபி அவர்கள் சொன்னார்கள், அக்ஸருமா யுத்கிலுன் நாஸல் தக்வல்லாஹி வ ஹுஸ்னுல் குலுக். சுவர்க்கம் நுழையக்கூடிய அதிகமானவர்களில் சுவர்க்கம் நுழைகின்றார்கள் இரண்டு விடயங்களுக்காக, இரண்டு காரணங்களுக்காக. தக்வல்லாஹி வ ஹுஸ்னுல் குலுக், அவர்கள் இறைவனை அஞ்சுகிறார்கள், அதே போல அவர்களிடம் நல்ல பண்பாடுகள் இருக்கின்றது. இந்த இரண்டு காரணங்களுக்காகவும் அதிகமானவர்கள் சுவர்க்கத்தில் நுழைகின்றார்கள். அதே போன்று வஅக்ஸரு மா யுத்கிலுன் நாஸ அன்னார் அல் ஃபம் வல் ஃபர்ஜ், நரகத்தில் நுழையக்கூடியவர்களில் அதிகமானவர்கள் இரண்டு காரணங்களுக்காக அவர்கள் நரகத்தில் நுழைகின்றார்கள். அவைகள் தான் தன்னுடைய வாயினாலும் தன்னுடைய மர்ம உறுப்பினாலும் அவர்கள் நரகத்தில் நுழைகின்றார்கள். அவர்களுடைய வாயை, அவர்களுடைய நாவை தீய விடயங்களுக்காக பயன்படுத்தியதன் காரணமாக, அதே போன்று தன்னுடைய மர்ம உறுப்புகளை அல்லாஹு தஆலா ஹராமாக்கிய தீய விடயங்களுக்காக அவர்கள் பயன்படுத்தியதன் காரணமாகவும் அவர்கள் நரகத்தில் நுழைகின்றார்கள் என நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஹுஸ்னுல் ஹுலுக் என்கின்ற நல்ல பண்பாடுகள், விழுமியங்கள் ஒரு முஃமின் சொர்க்கத்திற்குள் நுழைவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்வதோடு, ஒரு முறை நபி அவர்களிடத்தில் வந்து ஒரு சஹாபி கேட்கின்றார், ஐயுன்னாசி அஹப்பு இலல்லாஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான மனிதன் யார்? அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான மனிதன் யார் என்று கேட்ட சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், அஹப்பு இபாதல்லாஹி இலல்லாஹி அஹ்சனுஹும் ஹுலுகா. இறை அடியார்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான நபர் யார் தெரியுமா? அஹ்சனுஹும் ஹுலுகா. அவர்களில் எவரிடத்தில் நல்ல பண்பாடுகள், நல்ல விழுமியங்கள், நல்ல அஹ்லாக்குகள் இருக்கின்றதோ அவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் அல் குர்ஆனிய பண்பாடுகளை படிக்க வேண்டும். இஸ்லாம் எந்த பண்பாடுகளுக்கு முன்னுரிமை வழங்கி இருக்கின்றது, ஒரு முஃமினிடத்தில் எப்படியான பண்பாடுகள் வர வேண்டும், அல் குர்ஆன் எதிர்பார்க்கின்ற பண்பாடுகள் என்ன என்பதனை நாங்கள் படித்து எங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய நல்ல மக்களாக வல்ல ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்கள் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரம் சிந்தனைக்கு விருந்தளித்த.